மாப்பிள்ள, என் மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதியா இருக்கு. சிந்தாமணி போனதுக்கு அப்புறம் சிவாக்கு நான் மட்டும்தான் இருந்தேன். இப்ப அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்துட்டு இனிமே அவனை பத்தி நான் கவலைப்பட வேண்டியதே இல்லை. அவன் லைஃப் அவன் பார்த்துக்கிடுவான். என்ன மாப்பிள்ள, ஒரு வழியா நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுவே மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு பார்த்துடுங்க. ஆமா, என்ன கோகிலா வந்ததுல இருந்து அந்த பக்கமே திரும்பி உட்காந்துருக்க?
என்ன நான்லாம் உன் கண்ணுக்கு தெரியறனா?
ஏமா என்னாச்சு, எதுக்கு திடீர்னு இப்படி கேட்க?
இல்லண்ணே, உன் கண்ணுக்கெல்லாம் கூட பிறந்தவே தெரிய மாட்டாவளே, எங்கேயோ இருந்து வந்தவே தானே தெரிவாவே.
ஏமா எதுக்கு இப்படி பொடி வச்சு பேசுறா?
பொடி வச்சு பேசுறது நானா இல்லைன்னா நீயாண்ணா?
என்னாச்சு கோகிலா, எதுவா இருந்தாலும் அண்ணன் கிட்ட சொல்லு.
நான் தான் உன்னைய அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுறேன், ஆனா நீ என்னைய கூட பிறந்த தங்கச்சியை பார்க்கவே இல்லையே.
என்னம்மா சொல்ற?
மணமடையில இருக்கும்போது செல்வி மாப்பிள்ளை வந்துட்டாரான்னு அவளை தான் கேட்டேன். என்னைய ஒரு வார்த்தை கேட்டியாண்ணா? கூட பிறந்தவளை விட எங்கேயோ இருந்து வந்தவ உனக்கு முக்கியமாயிட்டாதானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் எப்படின்னா நீ செல்வி கிட்ட மட்டும் கேட்கலாம்? ஏன் மணமேடையில ஏன் புருஷன் கூட தான் இல்லை, என்னையும் நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும் இல்லைண்ணா?
அவ்வளவுதானா? எதுக்கு போய் தான் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கியா?
என்னண்ணா இது உனக்கு சாதாரண விஷயமா தெரியுதா?
அம்மாடி கோகிலா, நீ தான் புரிஞ்சுக்கணும். செல்வியோட மாப்பிள்ளை ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு வரேன்னு போனவர் இன்னும் கல்யாணத்துக்கு வந்து சேரல. அதனாலதான் மாப்பிள்ளை வரட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு அந்த பிள்ளை என்ன சொல்லிச்சு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டிடலாம், அவரு மெதுவா வரட்டும்னு தானே சொல்லிச்சு. அவரு இன்னும் வரலையேங்கிற ஒரு காரணத்துக்காக தாம்மா மாப்பிள்ளை வந்துட்டாரான்னு கேட்டேன். இது ஒரு சாதாரண விஷயம், இதெல்லாம் பெருசாக்குனா எப்படிமா?
அந்த இடத்துல எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமாண்ணா? இவரும் உனக்கு மாப்பிள்ளை தானே, சொல்ல போனா நான் தானே உனக்கு முதல்ல, உன் கூட பிறந்த ரத்தம்னே. என்னையும் நீ எப்படி ஒதுக்கி வைக்கலாம்?
ஐயோ கோகிலா, உன்னை ஒதுக்கிலாம் வைக்கலமா. நான் எப்படி சொல்லி உனக்கு புரிய வைப்பேன்? மாப்பிள்ள நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன். கோகிலா, இதுல என்ன இருக்கு? நம்ம நிச்சயதார்த்தம் ஆனதுல இருந்து இங்கதான் இருக்கோம். ஆனா செல்வனும் செல்வியும் அப்படி கிடையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தாங்க.
ஆ அதை சொல்லுங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு இவ்வளவு மரியாதைனா அப்ப நம்ம நிச்சயதார்த்தத்துல இருந்தே இருக்கோம், நமக்கு எவ்வளவு மரியாதை தரணும்?
ஐயோ கோகிலா, நான் சொல்ல வர்றதை முழுசா புரிஞ்சுக்க.
இல்லைங்க, யார் என்ன சொன்னாலும் என்னைய சமாதானப்படுத்த முடியாது. அந்த இடத்துல எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
கோகிலா மச்சான், நீங்க விடுங்க மச்சான். அவ அடம் பிடிக்கிற பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. ஏதோ புரிஞ்சுக்காம பேசுறா, விடுங்க மச்சான். அதுக்கு இல்ல மாப்பிள்ள, செல்வம் இன்னும் மண்டபத்துக்கே வரல, அதனாலதான் மாப்பிள்ள வந்துட்டாரான்னு கேட்டேன். இவ அதை போய் தப்பா புரிஞ்சுட்டு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கா. சொந்த பந்தம் வர்ற இடத்துல இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்தா நல்லாவா இருக்கு மாப்பிள்ள? நீங்க போங்க மச்சான், நான் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன். சரிங்க மாப்பிள்ள. கோகிலா, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு எதுக்குமா இப்படி இருக்க?
எதுங்க சாதாரண விஷயம்? சிவா கூட அத்தனை என்னைய கூப்பிட மாட்டேங்கான். நேத்து வந்தவளை தான் அத்தனை கூப்பிடுறான். நான் எட்டி பார்த்தா கோகிலாத்த உன்னையும் தான் கூப்பிட்டேன் வான்னு கூப்பிடுறான். எல்லாருக்குமே நான் வேண்டாதவளா ஆயிட்டேன். எல்லாம் அந்த செல்வியால தான்.
பரவாயில்ல விடு கோகிலா, இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்க போறோம்.
ரெண்டு நாளா?
ஆமாம்மா, இன்னைக்கு ராத்திரியே ரிசப்ஷன் முடிஞ்சிரும். நாளைக்கு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருந்து நடக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இங்க என்ன வேலை? நம்ம கிளம்பி நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதானே.
நான் வரல.
வரலையா?
ஆமாங்க, நான் இங்கே தான் இருப்பேன். நான் என் உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்ன கோகிலா சொல்ற?
அந்த செல்வி இங்கே இருக்கிற வரைக்கும் நானும் இங்கே தான் இருப்பேன்.
இது என்னம்மா புது கதையா இருக்கு?
ஆமாங்க, நான் இல்லைன்னா எங்கள் அண்ணன் தங்கச்சி தங்கச்சி அவளை தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவான். அதே மாதிரி சிவாவும் அத்தை அத்தைன்னு அவளை தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவான். தங்கச்சிங்கிற உரிமையும் அத்தைங்கிற உரிமையும் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் தான் எப்பயும் முதல்ல நிற்கணும்.
சரியா போச்சு போ.
அதனால செல்வி இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போற வரைக்கும் நானும் வரமாட்டேன்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலைம்மா.
எதுங்க தேவையில்லாத வேலை? எங்க அண்ணன் பாசம் எனக்கு மட்டும் தான் கிடைக்கணும். அதை நான் யாருக்கும் பங்கு போட விட மாட்டேன்.
இதுக்கு மேல உன் இஷ்டம். என்னமோ எது சொன்னாலும் உன் மண்டையில ஏறாது.
ஆச்சி வாங்க வாங்க, எப்போ வந்தியே?
ஏட்டி மல்லிக்குட்டி, அவிய கல்யாணம் நடக்கும்போதே வந்துட்டாவ பத்துக்க.
என்னாச்சி, காலையில தான் வந்தியலா? நான் முந்தா நாள் ராத்திரியே வருவீன்ல எதிர்பார்த்தேன். எனக்கும் வரணும்னு தான் ஆசைமா. ஆனா என்ன பண்றது, அங்கேயும் கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்கு. எடுத்து நடத்துறதுக்கு வேற யாரும் இல்ல. இன்னும் பாரு, பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு பேர் என்ன எழுதல. எழுதிட்டு இருந்தாப்புலதான் பாதியிலே ஓடி வந்திருக்கோம் நானும் தாத்தாவும். ஐயா அப்படி ஆச்சி? ஆமாம்மா, வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை பண்ணி பாரு பாவோ. அது என்னவோ உண்மைதான். ஐயோ ஆமாச்சி, அதை நான் நல்லா உணர்ந்து போனேன் பார்த்துடுங்க. இனி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆச்சி. இனி உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நாங்கெல்லாம் வந்துருவோம்ல உதவி பண்றதுக்கு. ஆமா ஆமா வந்துருவிய. பொண்ணு மாப்பிள்ளை இப்ப என்ன பண்ணுதாவே? கல்யாணத்துக்கு காலையில வர முடியாத ஆட்கள்லாம் வருவாவில ஆச்சி, அதனால மணமேடையில தான் இருக்காவ பார்த்துடுங்க. அப்படியா, சரி சரி.
மல்லி கொஞ்சம் இங்க வந்துட்டு போம்மா.
ஆந்த வாரேங்க. ஆச்சி நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க, அவைய கூப்பிடுதாவ, என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேன். ஆ நீ வந்த வீல பாருமா, நாங்க இங்க இருக்கோம். ஆ சரிங்க ஆச்சி.
ஆச்சி, உங்க வீட்டுல கல்யாண வேலைலாம் எப்படி போகுது?
கேட்டி எதுவுமே நாங்கள் கிராண்டா பண்ணல. ஆமா, குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு. நேற்று தான் நானும் தாத்தாவும் பத்திரிக்கை எழுதுறதுக்கு உட்காந்தோம். பாதி எழுதி வச்சிருக்கோம் டி, இன்னும் பாதி எழுதணும். இனி இந்த நாளைக்கு ஆடி பிறகுதுல்ல, இந்த ஒரு மாசமும் பத்திரிக்கை கொடுக்குற வேலை தான். ஆடி முடிஞ்சு நாலாவது நாள் கல்யாணம்.
சரிதான், ஒரு மாசம்தான் கிடக்கு.
பார்க்க போனா ஒரு மாசம்தான், ஆனா சொல்லுக்குள்ள ஓடிரும் பாரு. ஆமா ஆச்சி, அது என்னவோ உண்மைதான். எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும் டி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. அதெல்லாம் கண்டிப்பா வந்துருவாச்சி. வீட்டுல வேலை நிறைய கிடக்கு, நீங்களும் வந்துதான் செஞ்சு தரணும்.
ஐயோ ஆச்சி, அதெல்லாம் நீங்க சொல்லணுமாக்கும்.
அதானே. ஆமா, சீதாலட்சுமி எல்லாம் வந்தான்ட்டு சொன்னியல டி, இன்னும் ஆளையே காணோம். விடிஞ்சு மணி எட்டாவது, என்னமா வரல?
அதான் எனக்கும் தெரியல ஆச்சி.
சரி நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன் டி, நீங்க பேசிட்டு இருங்க.
ஆ சரிங்க ஆச்சி.
இக்க இன்னைக்கு ராத்திரி ரிசப்ஷன் வச்சிருவாவளோ?
ஆமாட்டி, கையோட ஃபங்க்ஷனை முடிச்சிடலான் தான்.
அதுக்கப்புறம் இங்க இருந்தே அந்த பிள்ளைய மறு வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாப்லக்க.
ஆமாட்டி, அதுக்கு தானே இவ்வளோ பெரிய மண்டபம் பிடிச்சிருக்கு. பிறவு என்னட்டி, கல்யாணத்தை மண்டபத்தில் வச்சுட்டு மறுபடியும் பொண்ணு வீட்டுக்கு போய் மறு வீடுக்கு அழைச்சி அப்புறம் மறுபடியும் ரிசப்ஷன் வைக்கிறதுக்கு பண் மண்டபத்துக்கு வந்து எத்தனை அலைச்சல். அதான் ஒரேடியாக எல்லாமே இங்கேயே முடிச்சிடலான்ட்டு பேசிக்கிட்டாவலாம்.
பரவாயில்லக்கா, அலைச்சல் மிச்சம். அப்ப இன்னைக்கு ராத்திரியே மறு வீட்டுக்கு அனுப்பிடுவாவ என்னக்கா?
ஆமாட்டி, நாளைக்கு யார் யார் விருந்துக்கு கூப்பிட்றாவளோ அங்கே போவாவ.
ஆமாக்கா, அது வேற இருக்குல்ல. இக்கா வந்தவில மொய் கொடுக்காவ, கொஞ்சம் யாராட்டும் ஒருத்தர் வாங்கக்கா.
ஆ நீ போ மல்லிக்குட்டி, வாரோம்.
ஆ சரிக்கா.
ஏட்டிவலா, நம்ம எடுத்து வச்சிருக்க பொருளை எப்படி கொடுக்கணும்?
இக்க நம்மள வீட்டுக்காரர்களையும் காணோம். நம்ம ஒத்தையில கொண்டு போட்டா நல்லா இருக்காது. அவிய தானே தாய் மாமே, அவியெல்லாம் வரட்டுக்கா. இப்ப இல்லாட்டினாலும் ரிசப்ஷனுக்கு போட்டு விடுவோம்.
ஆ சரி டி, சரி டி, மொய் எழுதுறதுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
செந்திரு, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் பார்த்துக்கிடுவோம்மா. இவ்வளவு தூரம் வந்துட்டு கல்யாணத்துக்கு போகலன்னா எல்லாரும் என்ன நினைப்பாவ? நான் வரலம்மா, நான் இந்த ரூமை விட்டு எங்கேயும் வரமாட்டேன். என்னை நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு. என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குமா. எம்மாடி அப்படி சொல்லாதம்மா, ஒரு அந்த பிள்ளையில போய் வாழ்த்திட்டு வந்துருவோம். நீ போயிட்டு வாம்மா. மறுபடியும் அந்த ஆளை பார்த்தேன்னா என் உயிரையே நான் விட்டுருவேம்மா. தயவு செஞ்சு என்னை கூப்பிடாதம்மா, நீ மட்டும் போய் வாழ்த்திட்டு வாம்மா. இவ்வளவு தூரம் வந்துட்டு கல்யாணத்தை பார்க்கலன்னா யாராவது ஏதாவது சொல்லுவாவட்டி. யாரும் என்னமும் சொல்லிட்டு போட்டுமா, நீ உன் பாட்டுக்கு இரு. சீத்து சீத்து. சந்திரு, மீனாட்சி வந்திருக்கான்னு நினைக்கேன். கண்ணத்தோட. ஆ மீனாட்சி உள்ள மாமா வா. மீனாட்சி என்னட்டி, நான் விடியாகாலம் நாலு மணிக்கே வந்துட்டேன். இப்போ மணி எட்டு ஒம்பது ஆக போகுது. நீங்களும் வருவிய வருவிய நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒருத்தரும் அணக்கல்ல. வாமா, முதல்ல வந்து உட்காரு. நான் இங்கனே உட்காந்துக்கிடுறேன். கிளம்புங்கட்டி, கீழே போவோம். ஆமா சந்திரு எதுக்கு எப்படி இருக்கா? மூஞ்சி ஏதோ வீங்கின மாதிரி இருக்கு, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? ஆமா மீனாட்சி, வந்த இடத்துல பல்லு வலி வந்துட்டு பார்த்துக்க, அதான் மூஞ்சி எல்லாம் வீங்கி போயிருக்கு. எம்மடி சந்திரு, வாரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம். இல்லம்மா பரவாயில்ல இருக்கட்டு, அவ்வளவா வலிக்கல. அந்த வலியெல்லாம் எனக்கு பழகிட்டு. ஐயையோ, இப்படி வலியெல்லாம் வச்சிட்டு இருக்க கூடாது, எடுத்து எரிஞ்சிடணும். ஆமாம்மா, இத்தனை வருஷமா வச்சிட்டு இருந்தது ஏன் தப்பு தான். கூடிய சீக்கிரம் எடுத்து எரிஞ்சிடுறேம்மா. அதனாலதான் கீழே வரலையா? நான் என்னமோ ஏதன்னு உங்களை தேடி மேலேயே வந்துட்டேன். வேற ஒன்றும் இல்லம்மா, அவளுக்கு கொஞ்சம் பல்லு வலி, அதான் வர முடியல. சரி சரி, பல்லு வலி தானே, சரியாயிரும். ஏட்டி சீத்து, நம்ம பிள்ளைகள பாத்தியா? நம்ம பிள்ளைகளா? அதான் டி, விக்கியும் பூரணியும். என்னது, பூரணி வந்திருக்காளா? அட, உனக்கு விஷயமே தெரியாதா? மீனாட்சி, நானும் சந்திரு மட்டும் தானே வந்தோம். ஐயோ, அந்த கதையை ஏன் கேட்கா? இந்த பையன் ஏன்ட ஏதோ பிசினஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கான். அந்த பிள்ளை ஏதோ மேக்கப் பண்றதுக்கு இந்த மண்டபத்துக்கு வந்திருக்கு. பார்த்தா ரெண்டு பேரும் சொன்ன இடமும் ஒரே இடமா இருந்திருக்கு. நான் வாரேன், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு எப்படி ஒரு இணைப்பிரியா ஜோடியும் பவுல்ல அந்த மாதிரி இருந்தாவ தெரியுமா? ஏங்கன்னே பற்றம் போல அப்படி இருந்துச்சுடி. அப்படியா? அவிய சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம். ஆமா, அதை சொல்லு.
தம்பி ஒரு நிமிஷம்ப்பா. சொல்லுங்க சார். உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் ஐயா இருந்தேன். ஏதோ வேலை இல்லைன்னு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்து. ஆமா சார். அதுக்கு இப்போ என்ன? அதுக்கு இல்லப்பா, என் கம்பெனியில் ஒரு வேலை காலியாக தான் இருக்கு. ரொம்ப நாளாக ஆள் தேடிட்டு இருக்கேன்ப்பா. நம்பிக்கையான ஆள் செட் ஆக மாட்டேங்கி. சரிங்க சார். அதான் நீ அந்த வேலைக்கு வாரியாப்பா? சாரி சார், என்னோட சர்டிஃபிகேட்லாம் மிஸ் ஆயிருச்சு. பரவாயில்லப்பா, நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனதை வச்சே நீ நம்பிக்கையான ஆளுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன சார் சொல்றீங்க? ஆமாப்பா, எனக்கு அவசரமா வேலைக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. நீ வந்தா நல்லா இருக்கும். மாசம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம்ப்பா. மூணே மாசத்துல டபுள் மடங்கு ஆகி ஒரு லட்ச ரூபா சம்பளம்ப்பா. என்ன சார் சொல்றீங்க? ஆமாப்பா, நான் உண்மையா தான் சொல்றேன். டேட். ஆ ஆதி, ஒரு நிமிஷம்ப்பா. நீ வர மண்டேல இருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கப்பா. ஆ சரிங்க சார், ரொம்ப thanks sir. பரவாயில்லப்பா, இருக்கட்டும். ஆ சொல்லு ஆதி. டேட், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி நம்ம கம்பெனில எல்லா ஒர்க்கர்ஸும் ஃபுல்லா தான் இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம ஆள் எடுக்கவே இல்லை, மறந்துட்டீங்களா? அதுவும் மாசம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு. ஆதி, நான் எது பண்ணாலும் கரெக்டா தானே பண்ணுவேன். டேட், அதுக்குன்னு இப்படியா? அதெல்லாம் உனக்கு புரியாது, புரியும் போது புரியும். டேட் போ ஆதி, அப்பா எது பண்ணாலும் நல்ல இதுதான் பண்ணுவேன். இதுக்கு மேல உங்க இஷ்டம்.